அந்த காலத்தில் அக்ரஹாரத்தில், அந்தகாரத்தில் அழுந்தி கிடந்த அக்ரஹாரத்தில் வாளுக்கு வகுடெடுக்கும் மீசையோடும் தமிழுக்கு வகுப்படுக்கும் ஆசையோடும் மக்கள் மத்தியை தள்ளி வைத்து விட்டும் மனித தர்மத்தை கையில் எடுத்துக்கொண்டும் சூழ் கொண்ட நெருப்பாக சுடர்பட்டு எழுந்த பாரதியின் அச்சமில்லை அச்சமில்லை பற்றி பேச வந்துள்ளேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதுள்ளையே, இச்சகத்தில் எல்லோரும் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்கிறார் பாரதி. பாரதி கவிதைகள் படிப்பதற்கு மிகவும் எளிமையானவை. போரால் முனை கூட தேவையில்லை. ஆனால் அவரை புரிந்து கொள்ள இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டதே. பாரதி நமக்கெல்லாம் கொடுத்த மிகப்பெரிய கொடை என்ன தெரியுமா? பாரதி நமக்கெல்லாம் கொடுத்த மிகப்பெரிய கொடை என்ன தெரியுமா? அச்சம் தவிர அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதுள்ளையே என்ற ஒரே ஒரு சொல் ஒவ்வொரு தமிழனுக்குள்ளும் ஏற்படுத்திய மிகப்பெரிய மாற்றங்கள் எண்ணற்றவை, எண்ணற்றவை. பாரதி 1947க்கு முன் நாம் 2000 வருடங்கள் அடைபட்டு கிடந்தோம். நாம் அனைவரும் அவனை எதிர்த்தோம். அவனை ஒரு கவிஞனாக பார்க்கவில்லை, ஒரு புலவனாக பார்க்கவில்லை, ஒரு பித்தனாகத்தானே பார்த்தோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட பாரதி கூறுகிறார், நான் ஒரு கருத்தை முன்வைக்கிறேன், அதை இந்த சமுதாயம் ஏற்க மறுக்கிறது. இருந்தாலும் கூறுகிறார், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதுள்ளையே, உச்சி மீது வானிடிது அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதுள்ளையே என்கிறார். அச்சம் அச்சம் ஒரு மனிதனிடத்தில் இருக்கும் தலைமை குணத்தை அழித்து விடும். பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதுள்ளையே என்று கர்ஜிப்போம். வெளிநாட்டவர்கள் வந்து நம் நாட்டை ஆட்சி செய்ய வேண்டுமா என்ற ஒரு நல் எண்ணத்தில் 2000 வருடங்கள் அடைபட்டு கிடந்தோம், சிறைப்பட்டு இறந்தோம். வெள்ளையன் அடிமைப்படுத்திக் கொண்டிருந்தான். இம் என்று சொன்னால் வனவாசம், ஏன் என்று கேட்டால் சிறைவாசம். நடுங்கிக் கொண்டிருந்தோம். அந்த காலத்தில் நமக்கெல்லாம் துணிச்சலை கொடுத்ததுதான் அச்சமில்லை அச்சமில்லை. அச்சம் வேண்டாம். காமராசர் அச்சப்பட்டிருந்தால் 1000 பள்ளிக்கூடங்கள் திறந்திருக்க முடியாது. பாரதி அச்சப்பட்டிருந்தால் இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியாது. மனிதம் தாண்டி புனிதம் இல்லை வா, இதயம் தாண்டி இறைவன் இல்லை வா, வா வெண்புறா வா, மன்றாடும் நெஞ்சை மடியில் ஏந்தவா என்று இன்றைக்கு சுதந்திரத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோமே, அதற்கெல்லாம் காரணம் அச்சமில்லை அச்சமில்லை என்று கூறி, சாரி இல்லாத பழம் ருசிக்காது, வழி இல்லாத வாழ்க்கை ரசிக்காது, தோல்வி இல்லாத செயல் இனிக்காது, வெற்றி மட்டுமே என்றும் நிலைக்காது என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.